கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 103 வசனம் 12. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தமாக வாழணும் என்று நினைக்கிறோம். ஆனால் நம்மை அறியாமல் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சிடறோம். அது நிமித்தமாக கவலைப்படுகிறோம். ஏசப்பா, என் உங்களுக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செஞ்சுட்டேன், என்னை மன்னிப்பீங்களா என்று நம்ம கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களை விட்டு அந்த தீமையான காரியங்களை விலக்கி போடுவார். நம் கர்த்தர் இரக்கமுள்ளவர். அவர் உங்களை பரிசுத்தமாக வாழ வைப்பார். அவரோடு அண்டி வாழும் பொழுது அவர் நம்மை வழி நடத்துவார். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அத்தனை தூரம் என் பாவம் அகற்றினீர். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அத்தனை தூரம் என் பாவம் அகற்றினீர். அத்தனை தூரம் என் பாவம் அகற்றினீர். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.